இந்த கூட்டணி கால்ஸ் இதெல்லாம் வந்து வெளியே ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கும், இவங்களா கலப்புவாங்க அதை. திமுகவே ஆரம்ப காலத்தில் வந்து விஜயநாக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்லி வெளியே ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் பரப்பி விட்டு பேர வலிமை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்லாம் கிரியேட் பண்ணாங்க. ஆனால் விஜயநாக்கு இந்த மாதிரி கூட்டணிக்கு வராங்கன்னு அவர் காதுக்கு இன்ஃபர்மேஷன் போகும், அவர் ஹோல்ட் பண்ணி தான் இருக்கார். அவரோட ஒரே இதுதான், அவர் வந்து எத்தனை சீட்டுன்னெலாம் அந்த அந்த டாக்குள்ள கூட போக மாட்டார். Hold it until December. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, விஜய்னா ஒரு பெரிய ஃபோர்ஸ், அதை தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு கலன இன்னைக்கு நிலவரத்துக்கே he's getting a big lead. இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. இதை தவிர அதே மாதிரி இப்போது கூட்டம்ன்றது எல்லாருக்கும் சேரல, அது எந்த அளவுக்கு பாசத்தோட நிற்குது அப்படின்றது. இப்போ காலை நாலு மணிக்கு வந்தவங்க சாயங்காலம் வரைக்கும் நின்று பார்த்துட்டு போறாங்கன்னா இவங்க போய் ஓட்டு போட மாட்டாங்களா? இல்லை இவங்க காலைலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயில நிற்கிறாங்கல்ல. இப்போ ஒருத்தர் பார்க்கறதுக்காக காலையிலேருந்து சாயங்காலம் குடும்பத்தோட வந்து வெயில நிற்கிறாங்கன்னா, இல்லை அவர் வந்து நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன், ஆனால் வண்டி பின்னாடிலாம் வராதீங்கன்னு மட்டும் அவர் சொன்னார். ஆனால் வந்து நீங்கள் யாரும் நிற்காதீங்கன்னு சொல்லலை. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, போலீஸ்காரங்க வந்து விரட்டினாங்க. அங்கே இருக்கிற க்ரௌடு வந்து ஃபுல் க்ரௌடு கிடையாது, பாதி பேரை போலீஸ்காரங்க விரட்டி அமிச்சாங்க. விரட்டி அமிச்சு போக இருக்கிற க்ரௌடு, அதையும் தாண்டி நிற்கிற க்ரௌடு அது. அவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். பிரதர், இப்போது மதுரை விமான நிலையத்தில் vijay அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வந்து கொடுத்துட்டு போனாங்க. முதல் முறையாக கட்சி ஆரம்பித்ததன் பிறகு கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டிங். இதில் நிறைய பேர் வந்து கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரெஸ் மீட்டிங் அப்படின்னாலே இருவழி பாதை தான், ஒரு வழி பாதை கிடையாது. கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும், பதில் சொல்லணும், அதுலேருந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது. இப்போ நேற்று வந்து சொன்னது அப்படிங்கிறது என்னென்னா, அவர் என்ன சொல்ல வந்தாரோ அதை சொல்லிட்டு கேள்விகளை தவிர்த்துட்டு வந்து போயிட்டார். இதில் இருக்கக்கூடிய ஒரு தக ஒரு தகவல் என்னென்னா, இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரதமராகி பதினோரு வருஷமாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு முறை கூட செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தலை. மங்கி பாத் அப்படின்ட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியலையே.
இது நான் முதல்ல ப்ரெஸ் மீட்டாக நான் கன்சிடர் பண்ணல, அது அவரும் கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
செய்தியாளர்கள் மொழி தான் செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க.
இல்லை, செய்தி வந்து அவர் வந்து மதுரை போகிற விஷயம் முன்னாடியே வெளியே வந்துடுச்சு. மதுரையில் சரியான கூட்டம் இருக்குது, இவர் மதுரைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது, இவர் ஏர்போர்ட் வர நேரம் ப்ரெஸ் இருக்காங்க. முன்னாடி எவ்வளோ தடவை வந்து அவரோட பாதையில் பாதையில் அவர் போயிருந்தாலும் ஏற்கனவே நடந்த விஷயங்கள் இந்த வாட்டி ரிப்பீட் ஆகக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்தார். ஸோ ப்ரெஸ் மூலிமா, ப்ரெஸ் பீப்புளில் அட்ரஸ் பண்ணுறது மூலிமா அது மக்கள்கிட்ட போய் சேருன்ற ஒரு தாட் ப்ராசஸ் தான். மற்றபடி கட்சியோட கொள்கைக்காகவோ இல்லைனா அதை அதை அஃபிஷியலாக வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவர் கூப்பிட்டு அவர் கால் ஆஃப் பண்ணி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு இருந்தால் அது டூ வேவாக இருக்கிறதுக்கு நம்ம இது பண்ணலாம்.
நான் என்ன இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்டில் வழியில் மீட் பண்ணுறதுலாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாகவே நான் அதை கன்சிடர் நானே பர்சனலாக கன்சிடர் பண்ண மாட்டேன். அதை இது ஒரு ஒரு பிரேக் த்ரூ தான். அவர் வந்து ப்ரெஸ்ஸே பார்க்க மாட்டார் ப்ரெஸ்ஸே பார்க்க மாட்டாருன்னா எனக்கு அந்த பயம் கிடையாதுடா, நான் நார்மலாக பார்த்துட்டு போயிடுவேன், எனக்கு ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு. அது அதை நார்மலைஸ் ஆக வேணாம்னு நினைக்கிறாரு. அது ஒரு ப்ராப்பரான ஒரு ரொட்டீன் இருக்கணும். ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு ப்ராப்பர் ரொட்டீனாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. இன்னொன்று நீங்கள் சொன்ன டூ வே, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போது மீடியாவை சந்திக்கிறது ஒன்று வந்து மக்களோட விஷயங்களை மீடியா பர்சன்ஸ் ஜேர்னலிஸ்ட் மூலிமா தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், இவர் சொல்கிற விஷயம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும், இது ரெண்டுமே நடந்துட்டுருக்கு. ஆனால் வெவ்வேறு தளத்தில் நடந்துட்டுருக்கு. அவர் வந்து அவரோட அறிக்கை மூலியமாகவும் அவரோட போஸ்ட் மூலியமாக வந்து மக்கள்கிட்ட போய் உரையாடிட்டு இருக்காரு. மக்களோட ப்ராப்ளம்ஸ் என்ன, என்னென்ன கள நிலவரம் என்னன்றது மக்களையும் டைரெக்டாக ச கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு சந்திக்கவும் செய்கிறாரு. ஜேர்னலிஸ்ட்டை சந்திக்கிறார், கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறார், எல்லா தரப்பு மக்களையும் சந்திக்கிறார், அந்த துறை அதிகாரிகளை சந் சந்திக்கிறார், எல்லா தர தரப்பு மக்களையும் சந்திக்கிறாரு. ஆனால் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸாக அழைச்சி ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு பேட்டர்னில் அது செய்யலை. அது நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னா ஆஃப்டர் ஜூன் அவர் வந்து களத்தில் டைரெக்டாக, அதாவது மக்களை தினம் தினம் சந்திக்கிறார் இல்லையா, அன்னைக்கு அப்போ அது நடக்கும். அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை
ஓகே, நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து ஏடிஎம்கே அண்ட் பாஜக ரெண்டு பேருமே வந்து விஜய் அவர்கள்ட்ட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் எடப்பாடி அவர்கள் வந்து நேரடியாகவே விஜய் அவர்களை வந்து ஃபோன் மூலியமாக இரண்டு முறை அழைச்சி வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்லாம் வருது. இதில் சித்தாந்த எதிரி பாஜக அப்படிங்கிறத வந்து ஓப்பனாகவே அனௌன்ஸ் பண்ண ஒரு விஷயம்தான். இப்போ அந்த சித்தாந்த எதிரி பாஜக அப்படிங்கிறதுல ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கோ?
அப்படி வெளியே இருக்க சித்தரிப்பு அப்படி இருக்கு. அவர் எங்கேயுமோ அவரோ இல்லைன்னா அவர்
சமீப காலமாக அவங்கள குறை சொல்றது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, விமர்சனம் பண்றது குறைஞ்சிருக்கு.
இல்லை, கூட்டணி சேர்ந்த உடனே ஒரே அடியாக அடிச்சிட்டார் அவர். அதுக்கப்புறம் அவங்களை அடிக்கிறது வேஸ்ட்டுன்னு, ஏன்னா வந்து மக்களே அதை ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். அந்த கூட்டணி மக்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். அவர் அடிக்க வேண்டியது அடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க அடிக்க அவங்க பிரைமரி டார்கெட் கிடையாதுன்றது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று, இவங்கள திருப்பி திருப்பி நோண்டதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மளோட நம்மளோட இது டைவர்ட் ஆகிற மாதிரி தான் மிச்சமாக இருக்கும். இந்த கூட்டணி கால்ஸ் இதெல்லாம் வந்து வெளியே ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கும், இவங்களா கலப்புவாங்க அதை. திமுகவே ஆரம்ப காலத்தில் வந்து விஜயநாக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்லி வெளியே ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் பரப்பி விட்டு பேர வலிமை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்லாம் க்ரியேட் பண்ணாங்க. ஆனால் விஜயநாக்கு இந்த மாதிரி கூட்டணிக்கு வராங்கன்னு தெ அவர் காதுக்கு இன்ஃபர்மேஷன் போகும், அவர் ஹோல்ட் பண்ணி தான் இருக்கார். அவரோட ஒரே இதுதான். அவர் வந்து எத்தனை சீட்டுன்னெலாம் அந்த அந்த டாக்குள்ள கூட போக மாட்டார். ஹோல்ட் it until December, அவ்வளோதான். அது அவர் கூப்பிடுங்க, எல்லார்கிட்டையும் போய் பேசுங்க, ப்ரொசீட் பண்ணுங்கன்னு எதுவுமே சொன்னது கிடையாது. Hold it till December. ஏன் அப்படின்னா இவர் களத்தில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அது போனதுக்கப்புறம் மக்களோட ஆரவாரம் என்ன, மக்களோட வ வரவேற்பு என்னன்ட்டு எல்லாருக்குமே தெரிய வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய விஷயங்கள் மாறும் களத்தில். அதனால் ஹோல்ட் it till December அப்படின்றது தான் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இவங்களோட எதிர்பார்ப்பு, இவங்களோட ஆசைகளை வந்து, ஏன்னா வந்து பிஜேபி வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் என்னென்னமோ ஆசைகள் ட்ரை பண்ண
வின் பண்ணா போன மாதிரியா, நாலு எம்எல்ஏ அந்த மாதிரியா?
<laughs> அவ்வளோதான் அவங்களுக்கு.
இல்லை, நான் கேட்குறேன், ஒரு டவுட்டாக கேட்குறேன்
இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு அதுவே பெரிய விஷயம். அதுவே ஏடிஎம்கேவோட சேர்ந்தனால தான் அது. ஏடிஎம் தனியாக இருந்திருந்தா அது கூட கிடச்சிருக்காது. அது தெரியும் அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் என்ன, ஒரு த்ரீ பர்சன்டேஜ்குள்ளே தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏடி இப்போ இன்னைக்கு என்டிஏவாக சேர்ந்து last twenty twenty four election அவங்க ஜெயிச்சது கூட ஒரு ஒரு இத்தனை பர்சன்டேஜ் வாக்கு எடுத்தது கூட அது ஏடிஎம்கேட மெஜாரிட்டி ஓட்டு, ஏடிஎம்கே கூட்டணிகளோட ஓட்டு தான். அவங்ககிட்ட கூட்டு கூட்டணியை பிரிச்சாங்க. அவங்களோட கட்சியிலேருந்து சில பேரை உள்ளே உடச்சி எவ்வளோ வேலைகள் பார்த்தாங்க பிஜேபி. அதை யா மக்கள் மறக்கல. எப்படி ஏடிஎம்கே மறந்து அவங்க கூட போய் கூட்டணி சேர்ந்துருக்காங்கன்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். அந்த கூட்டணி நிலைக்குமானும் தெரியல. ஒன் இயர் முன்னாடியே சேர்ந்துருக்காங்க. அவங்க கணக்கு என்னன்னா ஒன் இயரில் மக்கள் எல்லாம் சேர்ந்துருவாங்க அப்படின்னா எனக்கு அது பாசிபிளாக தோணல. ஏன்னா வந்து அடிமட்ட தொண்டன் வந்து தயாராக இல்லை. அவனை அவன் மனசில் இன்னமும் அந்த கோபம் இருக்குது. மேலே சம்பாதிக்கிற நிர்வாகிகள் வேணால் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொண்டு போகலாம். ஆனால் அடிமட்ட தொண்டருக்கு அந்த மனநிலைமை இல்லை. ஏன்னா அதிமுகவில் இருக்கிற இவங்களையோ எல்லாரையுமே வந்து அவ்வளோ அடிச்சிருக்காங்க. பிஜேபியிலேருந்து அண்ணாமலை எல்லாருமே என்னதான் அண்ணாமலையை தூக்குனாலுமே அந்த கோபம் இன்னும் இருக்குது. அதே மாதிரி அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து மோடியா லேடியான்னு கேட்ட விஷயங்கள் இன்னமும் இருக்குது. அது இன்னமும் தாக்கம் இருக்குன்னா அது அவ்வளோ லேசாக நம்ம கடந்து போயிட முடியாது. அந்த கூட்டணிக்கு பெருசாக வரவேற்பு இருக்கும்னு நான் நம்பலை.
பிரதர். இன்னொரு ஒரு விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நான்கு முனை போட்டியாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. ஸ்டாலின் அவர்கள், சீமான் அவர்கள், எடப்பாடி அவர்கள், vijay அவர்கள், நான்கு முனை போட்டியாக இருக்கும். முதல் முறையாக தமிழக அரசியல் வரலாற்றில் தொங்கு சட்டசபை அமையும் அப்படிங்கிறது வந்து
இல்லை, அது நான் எனக்கும் அந்த எண்ணம் இருக்குது.
ஓகே. ஏன்னா ஓட்டு வந்து பல விதமாக பிரிய போகுது, உடைய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது.
தொங்கு சட்டசபை அமைகிறதுக்கு ம் ம் ம்
இந்த கருத்தை ஏற்றுக்கலாமா?
நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேர்றதுக்கு முன்னாடி ஐந்து முனை போட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது.
யார் யாரு
என்டிகே சீமானா இருக்கட்டும், அண்ணன் vijay அண்ணாவாக இருக்கட்டும், D M K D M K and co, A D M K and co, B J P and co,
பிஜேபின்னா யாரு?
B J P and co அவங்க ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபோரில் எப்படி நின்றாங்களோ அப்படி. அது நம்ம யாருன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா எப்படி வேணாலும் ஊசல் ஆடும் அரசியலில், இப்படி தான் இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு நரேஷன் இருந்தது. அந்த நரேஷன் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்ததுக்கப்புறம் என்னாச்சு, அப்போது இங்கே சைலன்ஸ் இருந்தனால இரண்டு முனை போட்டின்னு ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அது ஒர்க் அவுட் ஆகலை. மறுபடியும் இப்போ நாலு முனைக்கு வந்திருக்காங்க. ஓகேங்களா. ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, விஜய்னா ஒரு பெரிய ஃபோர்ஸ், அதை தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு கலன இன்னைக்கு நிலவரத்துக்கே he's getting a big leap. இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. இதை தவிர அவர் வந்து டி அதாவது டிஎம்கேயோட எதிர்ப்பு ஓட்டு மட்டும்தான் வாங்க போறாரான்னு கேட்டால் அது வாங்குறதுக்கு ஆளுங்க இருக்குது, அந்த ஓட்டு இவருக்கு வரும். அதை தாண்டி எல்லா கட்சியோட கோர் ஓட் பேங்க்கை கிட்டேருந்து இவருக்கு வருது. இப்போ இவர் ஒரு ஒரு பேச்சுக்கு நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் போடுவோம். அவர் கட்சியில் ஒரு ஒரு கோடி பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. அந்த ஒரு கோடி பேரோட பர்சன்டேஜ் இப்போ ஆறே கால் கோடியில் வந்து ஒரு கோடி பேர் ஆல்ரெடி இருக்காங்க. இவங்க ஃபேமிலி இந்த ஓட்டெலாம் வந்து ஆல்ரெடி யாருக்கோ ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஓட் பேங்க்லேருந்து தான் இவருக்கு வருது. நம்ம மற்ற கட்சிகளோட கோர் ஓட் பேங்க்லேருந்தே இவருக்கு வருது. இப்போ ஒரு வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சொல்லலாம், ஜென்ரலாக பார்க்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே இருக்காங்களோ வின் அப்படின்ட்டு. ஆனால் ரெண்டு மணி போட்டிக்கு வரும்போதே thirty five to forty percent யார் வராங்களோ அவங்க வின் ஆயிடுவாங்க அப்படின்ட்டு. இப்போ இத்தனை முனை போட்டிகள் வரும்போது அது இன்னும் குறையும். பிலோ தேர்ட்டி தேர்ட்டி வந்தாலே விக்ட்ரின்ற மாதிரி ஒரு நிலைமை கூட போகும். ஆனால் இது எப்படி இப்போ பார்க்கப்படும்னா நம்பர் ஆஃப் சீட்ஸ்ன்ற கணக்கில் தான். நமக்கு ஒன் எயிட்டீன் மெஜாரிட்டி வேணும். அந்த ஒன் எயிட்டீன் யார்கிட்ட இருக்குன்னா தனிப்பட்ட நபருக்கு கிடைக்குமா அப்படின்றது நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் தான் தெரியும். ஆனால் விஜயனாவோட ஒர்க் இன்னும் நிறைய விஷயங்கள் பெண்டிங் இருக்குது. இது இன்னைக்கு நிலவரம் ஓகேங்களா. இன்னும் அவர் களத்தில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. இன்னும் ஒன் இயர் டைம் இருக்குது. எவ்வளோ விஷயங்கள் மாறும், கூட்டணி கணக்குகள் எவ்வளோ உடையும், டிஎம் டிஎம்கேலேருந்து உடையும், ஏடிஎம்கேல சேரலாம், விஜயனா கூட வந்து சேரவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எலெக்ஷன் நேரத்தில் அதோட வேவே வேற மாதிரி இருக்கும். அன்னைக்கு விஜயனாக்கு மெஜாரிட்டி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது, நடைய பயணம் வந்து போகிறாரு கன்னியாகுமரி டு சென்னை அப்படிங்கிற மாதிரி. இங்கே ரோட் ஷோவே ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், கேரவன் முன்னாடி சேதம் அடைஞ்சது, மேலேருந்து கீழே குதிக்கிறது, கேரவன் மேலே குதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நடைப்பயணம் அப்படிங்கிறது வந்து தமிழக அரசியல் வரத்தில் வரலாற்றில் பாரத் ஜோடோ யாத்திரை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே, எண்மண் எண் யாத்திரை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே, அங்கே வந்து என்டிஆர் நடத்தின சைத்தன்யா ரத யாத்திரை அப்படிங்கிறதான் நிறையா வந்து பார்த்துருப்போம். அது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை தான் கொடுத்துருக்கு. பட் vijay அவர்களுக்கு அது எந்த அளவுக்கு பாசிபிளாக இருக்கும்? நடத்துகிறதே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தானே இருக்கும்.
இது நீங்கள் சொல்லும் போதே ஒரு மூணு முக்கியமான விஷயம் சொன்னீங்க. அதில் ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க. அது அந்தளவுக்கு தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நமக்கு நாமே ஓகேங்களா. முதலமைச்சரும் ஒரு ப ஒரு பயணம், அது ஒரு பயணம் ஓகேங்களா.
அது இப்போ நடைப்பயணமா?
இது நீங்கள் இது பயணன்றது நடந்து போகணுன்றது எல்லா எல்லா வகையிலுமே பயணம் இல்லை.
இல்லை, அதுதானே நடந்து போகிறது தானே நடைப்பயணம்.
நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் சொன்ன அண்ணாமலை பண்ணதில் நல்ல ஃப்ளைட்டில் கூட போயிட்டு வந்துருந்தார். நடந்தே எல்லாம் போகல எல்லா இடத்துக்கும். என்ன நடப்பயணன்றது அவர் சொல்கிறது அந்த இன்னைக்கு காலகட்டத்தில் அது யார் எல்லாருமே ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஸ்கொயர் கிலோமீட்டரையும் கவர் பண்ணுறது பாசிபிளே கிடையாது. மேபி மெயின் ரோட்டில் எங்கேயா போயிட்டு வரணும். பட் இது அவர் அப்படி எடுத்துகிட்டு போவாருன்னு, அவர் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக கொண்டு போவாருன்னு தோணுது. அது வெறும் நடப்பயணத்தோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். பயணங்கள் எல்லா வித வகையான பயணங்களும் அதில் இருக்கும் அப்படின்றது. ம விஷயம் என்னென்னா மக்களை போய் சந்திக்கணுன்றது தான் பாயிண்ட். நடந்து போகிறது டார்கெட் கிடையாது. டார்கெட் வந்து மக்களை சந்திக்கணும், மக்களோட நேர உரையாடணும், மக்களோட கலந்து போகணும் அப்படின்றது தான். இன்னைக்கு வந்து vijay ஒரு இடத்துல இருக்காரு, மக்கள் ஒரு இடத்துல இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற அன்பு இருக்கு. இது இவர் மக்கள் கூட போய் நிற்கும் போது அந்த அன்பு பல மடங்கு உயரும். நமக்கு விஜயனாக்கு வந்து மக்களை போய் சந்திக்கணும்னு காரணம் அவங்கள அவங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும், அவங்களோட உரையாடணும், அவங்களுக்கு என்ன மாதிரி நிலைமையில இருக்காங்கன்றது ஆல்ரெடி தெரியும். ஆனால் அது மக்கள்கிட்டேருந்து புரிய தெரிஞ்சுக்கிறது இன்னும் ஒரு டைரெக்டாக மக்கள்கிட்ட போய் பார்த்து தெரிஞ்சுக்கிறது இன்னும் நிறைய விஷயங்கள் கொடுக்கும். இவர் அரசியலுக்கு வர முடிவே அந்த சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை பார்த்து தான் வருது. இங்கே இங்கெங்கே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, நம்ம அதை அதை தான் அதை அது கூடயே வாழ்ந்து பழகிட்டோம். அதுலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வேணுமான்ட்டு மக்கள் எல்லா காலமும் நினச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கான ஒரு ஃபார்மிடபிளான ஃபோர்ஸாக யாருமே கண்ணில் படல. விஜயகாந்தன் சார் வந்தப்போ கூட சரி, அவர் ஒரு எடுத்த ஸ்டாண்ட் தான் அதுக்கான காரணம். அவர் நடுவில் வந்து ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்தார், திருப்பி வெளியே வந்தார், வேற ஒரு கூட்டணி ஒன்று ஃபார்ம் பண்ணார். அது அது டோட்டலாக அவரை டிஸ்ட்ரக்ட் பண்ணிடுச்சு அவர் எடுத்த முடிவுகள்.
பிஜேபி சேர்ந்து
இப்போ அந்த தப்பெல்லாம் vijay நான் பார்த்துருக்காரு. அந்த தப்பை பார்த்தனால அவரோட முடிவு ரொம்ப தெளிவாக தான் இருக்கும். அதே மாதிரி இப்போது கூட்டம்ன்றது எல்லாருக்கும் சேரலாம். அது எந்த அளவுக்கு பாசத்தோட நிற்குது அப்படின்றது. இப்போ காலை நாலு மணிக்கு வந்தவங்க சாயங்காலம் வரைக்கும் நின்று பார்த்துட்டு போகிறாங்கன்னா இவங்க போய் ஓட்டு போட மாட்டாங்களா? இவங்களும் கண்டிப்பாக போய்
இல்லை போடுவாங்களா அப்படிங்கிறதே டவுட்டாக தானே சொல்கிறோம்.
இல்லையே. ஏ எப்படி சொல்கிறீங்க? இப்போ ஒருத்தங்க
கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படின்னா என்ன, யாரோ வந்து ஜெயிச்சிருக்கலாமே.
ம் இல்லை, இவங்க காலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிலில் நிற்கிறாங்கல்ல. இப்போ ஒருத்தர் பார்க்கறதுக்காக காலையிலேருந்து சாயங்காலம் குடும்பத்தோடு வந்து வெயிலில் நிற்கிறாங்கன்னா, இப்போ ஜென்ஸ் பசங்க வந்து பார்க்கறது நிற்கிறது வேறங்க. ஒரு தன்னோட தலைவரை பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறது வேற. குடும்பமாக, ஃபேமிலியாக, லேடிஸு, வயசானவங்க, குழந்தைங்க, கை குழந்தையோடலாம் வந்து நிற்கிறது வந்து காலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்கணுன்ற ஒரு சலிப்பு தட்டம்ல, எங்கேயாவது தட்டம்ல. அந்த மாதிரி தட்டாமல் நின்று நின்று கடைசி வரைக்கும் அவரை பார்த்து தானே நகர்றாங்க. இவங்க போய் ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம எப்படி அதை எடுத்துட முடியும்? நம்ம அதை அப்படி பார்க்க முடியாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, அது இப்போ இருக்கிற அன்போட அவர் மக்களை போய் சந்திக்கும் போது அந்த அன்பு வந்து மல்டிப்ளை ஆகும், இன்னும் பல மடங்கு மல்டிப்ளை ஆகும். அது எலெக்ஷன் நல்ல ரிசல்ட் காட்டும்.
ஓகே, இது ஒரு புறத்தில் இருந்தாலும் தாவேக்காவினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது தலைவர் பேச்சையே தொண்டர்கள் கேட்கலையா, அப்படின்னா அரசியல் வயப்படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியாக மாறுதில்ல. நேற்று எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல், தவிர்க்க முடியாது தான், அது புரியுது. ஒரு அரசியல் கட்சி பாரம்பரியமாக வச்சிருக்கிறவங்களே எது வேண்டாம், பிறந்த நாளைக்கு யாரும் வந்து சந்திக்காதீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து சந்திப்பாங்க, கிஃப்டெல்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் இது வந்து அளவுக்கு மீறி இருக்கிறது அப்படிங்கிறப்ப தான் வந்து ஒரு கேள்வியாக மாறுது.
இல்லை, அவர் வந்து நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன், ஆனால் வண்டி பின்னாடிலாம் வராதீங்கன்னு மட்டும் அவர் சொன்னார். ஆனால் வந்து நீங்கள் யாரும் நிற்காதீங்க அங்கன்னு சொல்லலை. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, போலீஸ்காரங்க வந்து விரட்டினாங்க. அங்கே இருக்கிற க்ரௌடு வந்து ஃபுல் க்ரௌடு கிடையாது, பாதி பேரை போலீஸ்காரங்க விரட்டி அமிச்சாங்க. விரட்டி அமிச்சு போக இருக்கிற க்ரௌடு, அதையும் தாண்டி நிற்கிற க்ரௌடு அது. அவங்க நம்ம என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? ஒரு ஒரு கவர்மெண்ட்டோட ஃபோர்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அங்கே இருக்கிற மக்களை விரட்டினதுக்கு அப்புறமும் விரட்டியிருக்காங்க. அவங்க வந்து போங்கன்னு மரியாதையாக சொல்லலை, விரட்டியிருக்காங்க. அதை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். விரட்டினதுக்கு அப்புறமும் அங்கே ஒரு மக்களை கூட்டம் நிற்குது, அவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்க பார்க்கணும்னு நிற்கிற அந்த அன்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம அதுக்கு முன்னாடி மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம பெருசாக நம்ம கால்குலேட் பண்ணவே முடியாது. அவர் வந்து நீங்கள் பா பாதுகாப்பாக இருக்கணுன்ற ஒரு அக்கறையில் சொல்கிறாரு. அவங்க வந்து நாங்கள் எங்கள் பாதுகாப்போட உங்களை பார்க்குறது எங்களுக்கு மு முக்கியம்னு அவங்க ப்ரையாரிட்டி இருக்குது. அந்த ப்ரையாரிட்டி பெருசாக இருக்கும்போது, அந்த அன்பு பெருசாக இருக்கும்போது நம்ம மற்ற விஷயங்கள் இங்கே இருக்கிற டிசிப்ளின்ற விஷயம் ஒரு சில இடத்துல மாறதான் செய்யும். இது நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா, இது நேற்று ஒரு வருஷமான கட்சி, இவரை பார்க்கறதுக்கு பொதுஜனம் வருது. இவங்க கட்சியில் இருக்கிற நிர்வாகி பசங்களாம் இருக்காங்க, எல்லா வயசு பசங்க. இவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கான்னு கேட்டால் கட்டுப்பாடு இருக்குது. ஒரு சில த த தலைவரை பார்க்குற விஷயங்களை மட்டும் சில அவங்க அவங்கள மீறியான கட்டுப்பாடுகள் விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் எழுபத்தஞ்சு வருஷம் dmk இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் வரைக்கும் இருக்கிறவங்க கூட வந்து அந்த கட்டுப்பாடில் இருக்க மாதிரிலாம் தெரியல. மனம் போன போக்கில் பேசிட்டு போகிறது தான் நமக்கு முன்னாடி இருக்க எக்ஸாம்பிள். அது எல்லாம் எல் ஏகப்பட்ட மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அந்த லிஸ்ட்டில், ஓகேங்களா? அதனால நம்ம ஒருத்தரை மட்டும் சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு தான் கட்டுப்பாடு அந்த எழுபத்தஞ்சு வருஷம் கட்சியிலே இருக்கு. இங்க இது வந்து தனி நபர் சார்ந்த சார்ந்தது கிடையாது. இது ஒரு சமுதாயத்தோட இது. நம்ம அவர் ஒருத்தரை நம்ம எதுவும் சொல்லிட முடியாது இந்த விஷயம்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.